ஐயா, ஒருத்தன்ட்ட போய் இன்னொருத்தன் கேட்டான், தாய் பெருசா தாரம் பெருசான்னு. அதுக்கு அவன் தாய் தான் பெருசுன்ட்டான். என்னடா இவன், அவன் அவன் பொண்டாட்டி பொண்டாட்டி லோ லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்கான், இவன் தாய் தான் பெருசுன்னு சொல்றானே, என்னடா காரணம்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னா, டேய் எங்க அம்மா டெய்லியும் எனக்கு நாலு வாளி தண்ணி இறைச்சி தராடா, ஆனா இந்த நாசமா போற பொண்டாட்டி இருக்காளேடா, என்னை நாற்பது வாளி தண்ணி இறைக்க சொல்றாடா அப்படின்னு நானாம்.
ஐயா எதுக்கு தெரியுமா ஐயா பொண்டாட்டி நாற்பது வாளி தண்ணி இறைக்க சொல்ற?
சொல்லுங்க.
நம்ம புருஷன் பிளட் ப்ரெஷர் இல்லாம சுகர் இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிறது ஐயா நாற்பது வாளி தண்ணியை பொண்டாட்டி இறைக்க சொல்றா.
சபாஷ், நீங்க அதிகமா எடுக்கிறீங்க வாளி, நீங்க பெரிய அறிவாளி.
சரி, இவன் தான் இப்படி சொல்றானேன்னு இன்னொருத்தன்ட்ட போய் கேட்டான். அதுக்கு அவன் ரெண்டுமே ஒண்ணுதான்ட்டான். இவன் ரெண்டுமே ஒண்ணுதானே சொல்றான், என்னடா காரணம்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னா, தாய் வந்து பொமேரியன் மாதிரி குறைக்கும் ஆனா கடிக்காது, ஆனா இந்த பொண்டாட்டி இருக்காளேடா டாபர்மேன் மாதிரி குறைக்கிறதுக்குள்ள கடிச்சு பெராண்டி எடுத்துரும் நானா சார். இதான் தாய்க்கும் தாரத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
இத நீ சொல்றதுல அந்த மனுஷனுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாரு.
ஐயா, ஆம்பளையெல்லாம் எதுக்கு தெருவில் நிற்கான் தெரியுமா ஐயா?
என்ன என்ன என்ன?
எங்க ஆம்பளையெல்லாம் யோக்கியம் ஐயா.
ஆ?
கணவன்மார் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் யோக்கியம் ஐயா.
ஆ
எல்லாரும் குடிச்சுக்கிட்டு இருக்கான், ஏன் தண்ணி அடிக்கான்?
ஆ
எந்த கணவனாவது காலையில் தண்ணி அடிச்சிருக்கானா? அடிக்க மாட்டான்.
ஆ ஏன்
சாயந்தரம் எதுக்கு அடிக்கான்? வீட்டுக்குள்ளே போகணும், ஒத்தேல போனால் தூக்கி போட்டு கொன்னுதான். அந்த பேயை சமாளிக்க பிசாச போட வேண்டியது இருக்கு. அதனால தாயா நாங்கள் தண்ணி அடிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
டாஸ்மார்க்கு இப்படி ஒரு மேட்ரு வச்சிருக்கே ஐயா, உனக்கு தான் பொண்ணு பெரிய மார்க்கு. உனக்கு ஏன் தொப்ப வந்ததுன்னு எனக்கு இப்பத்தான் தெரியுது. சொல்லு.
ஐயா, கோழியை எப்படி தூக்கணும்? காலை பிடிச்சு தூக்கணும்.
ஆமா,
முயலை எப்படி தூக்கணும்? காதை பிடிச்சு தூக்கணும்.
காதை பிடிச்சு. ஆ
வாத்தை கழுத்தை பிடிச்சு தூக்கணும்.
ஆ
ஆனா குழந்தைய எப்படி தூக்கணும்னு தெரியுமாயா?
ஆ சொல்லுமா தாயே.
அள்ளி எடுத்து மார்போட அணைச்சுக்கணும். அந்த குழந்தையோட இதயமும் தாயோட இதயமும் ஒட்டி உரசணும் ஐயா.
ஓகே. ஆ
அதனாலதான் தாய்க்கு அவ்வளவு சிறப்பு. அதனாலதான் தாயின் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
வாழ்க தாயே.
ஐயா, தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இது அந்த காலம். தேட்டரில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, த்ரிஷா சொல் மிக்க மந்திரம் இல்லை. இது இந்த காலம்.
அறிஞர் அண்ணாட்ட போய் ஒரு வெள்ளைக்காரர் கேட்டாராம், இந்த உங்க தமிழ் மொழி தான் பெருசுன்னு இருக்கீங்களே, உலகம் ஃபுல்லா எங்க ஆங்கிலம் பரவி இருக்கு, எங்க ஆங்கிலம் தான் பெருசு அப்படின்னு அறி அந்த வெள்ளைக்காரர் சொன்னாராம். அதுக்கு அறிஞர் என்ன சொன்னாராம், எங்க நாட்டுல உள்ள பசுவும் அம்மா அம்மான்னு தான் சொல்லுது, உங்க நாட்டுல உள்ள பசுவும் அம்மா அம்மான்னு தான் சொல்லுது, ஏன் உங்க நாட்டுல உள்ள பசு மட்டும் மம்மி மதர்ன்னு சொல்லலன்னு கேட்டாராம் ஐயா. பசுவுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை கூட அம்மா தான். ஐயா, ஒரு கட்டிடம் நல்லா நிலைத்து நிற்கிறதுக்கு காரணம் அஸ்திவாரம். ஒரு மரம் அசையாம இருக்க காரணம் அதனுடைய வேர். அது மாதிரி ஒரு மகனோ அல்லது மகளோ நிலைத்து நிற்க காரணம் அவங்க தாய் தந்தையினுடைய ஊக்கமும் ஆக்கமும் தான் சார்.
என்னமோ உசு இறந்துச்சு போய் பார்த்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவ அவ பிள்ளைய வளர்க்க மேலே ஒழிச்சு போய் போய் குப்பைத்தட்டில் வீசி எறிஞ்சிக்கிட்டு இருக்கா. நீ என்னமோ கதை சொல்லிக்கிட்டு இருக்க.
அண்ணா, தன்னோட பிள்ளைகளுக்காக வாழ்றவ தான் தாய், தனக்காக வாழ்றவ பேய். நான் தாயை பத்தி சொல்றேன், நீங்க பேயை பத்தி சொல்றீங்க. பேய் பேயை பத்தி தான் சொல்லும். ஐயா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தங்க பைத்தியக்காரங்க ஒருத்தங்க இருந்தாங்க ஐயா. அவங்க வந்து யார் என்ன பக்கத்துல வந்தாலும் கண்ட கண்ட வார்த்தையா ஏசுவாங்க. பையன் வந்து அம்மான்னு கூப்பிட்டா என்னடா ராசான்னு கொஞ்சுவாங்க. இதான் சார் தாய். பைத்தியக்காரங்கள் கூட தாய்மை உணர்வு இருக்குது சார். பாட்டி வடை சுட்ட கதை எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எங்க பாட்டியும் வடை சுட்டாங்க சார். இது கதை இல்ல, நிஜம். எங்க பாட்டி வடை சுட்டு எங்க அப்பாவை படிக்க வச்சதுனாலதான் இப்ப எங்க அப்பா ஹார்பர்ல வேலை பாக்குறாங்க சார். இதுக்கெல்லாம் காரணம் ஒரு தாய் தான் சார். இதனாலதான் ஏன் சொல்றேன், தாயில் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை. ஐயா, விண்மீனை வானத்துல பார்க்கலாம், புன்னகைய பூக்கள்கிட்ட பார்க்கலாம், ஒற்றுமையை தேனீட்ட பார்க்கலாம், தந்திரத்தை நரிட்ட பார்க்கலாம். ஆனா அதிக அறிவையும் அதிக அன்பையும் அன்னைட்டையும் தந்தைட்டையும் தான் சார் பார்க்க முடியும். இதைத்தான் ஒரு கவிஞர் அழகா பாடினாரு. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். ஆனா தாயில் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன் நான்.
பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். இந்த மேடையிலே நீ பேரை வாங்கிவிட்டாய், விரைவிலேயே நீ ஊரை வாங்க வேண்டும்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் குடும்பம் இருக்கும். அவன் அவன் தாய் தகப்பன் தான் எங்களுக்கு வசதி, தாயிற் சிறந்த கோயில் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா இருக்காரே, அப்பா அப்பப்பா சொன்னாலும் ஓயாது, சொல்ல சொல்ல தித்திக்காது.
தினம் குடிச்சிட்டு வந்து என்னை அடிப்பார். நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வீட்டில் இருக்க கிழவி தான். அவர்கிட்ட போய் கேட்ப மட்டும் போனேன். ஏ கிழவி, நீ ஒழுங்காவன் பிள்ளைய வளர்த்துருந்தா அவர் தினம் குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சிருப்பாரா? எனத்தை வளர்த்து தொலைச்ச கிழட்டி சிரிக்கின்னு. அவ சொன்னா, ஊரெல்லாம் புள்ள பெத்தான் ஏடா உறங்காம, நானும் புள்ள பெத்தேன் ஊருக்கே உதவாம, அந்த கதையை ஏன்டா கேட்குற, உட்காந்து கேள்றேன் எம்பேரான்னா. ஏதோ டைட்டானிக் ரேஞ்சில் ஃப்ளாஷ்பேக் இருக்குன்ட்டு நானும் உட்காந்து கேட்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எங்கள் பாட்டி சொன்னான், ஏலே இப்படியெல்லாம் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து சீரழியாதரா, உருப்படியா சொல்கிறேன் கேளு, இனிமேல் குடிச்சேன்னா உன்னை வீட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு. உடனே வந்தது உங்கள் அப்பனுக்கு கோபம். அடி என்ன நினச்சிட்டு கலட்டி சிரிக்கு மேலேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு என் கூட வந்தான்டா. ஏலே உன்னை பத்து மாதம் பத்து மாதம் கஷ்டப்பட்டு சுமந்த அந்த வகுறா, இந்த பெத்த தாயை பார்த்து எப்படா உனக்கு அடிக்க மனசு வருதுன்னு கேட்டேன். அதுக்கு உங்கள் அப்பன் சொல்கிறான்டா, எனத்த பெரிய பெத்து கிழிச்சிட்ட, நீ ஒருத்தர் தான் அதிசயமாக சுமந்த மாதிரி சொல்கிற, உன் வகுத்துக்குள்ளே கிடந்தானே பத்து மாதம் கஷ்டப்பட்ட எனக்குள்ளே தெரியும், ஒரே இருட்டு, ஒரு டியூப்லைட் போட்டியா, சரி அதுக்கு வழிகட்ட கழுத ஒரு பத்து ரூபா குண்டு பழுப்பு வாங்கி போட்டியா.
போற போக்க பார்த்தா வயித்துக்குள்ள மெழுகுவர்த்தியை போட்டு ஏத்த சொல்லுவீங்க போல இருக்கே. நீங்க கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கம்மா.
அந்த கோயில் எதுக்கு போயிருக்கீங்க? சாமி கும்பிடவா போயிருக்கீங்க? என்ன மாதிரி பொண்ணுங்களை சைட் அடிக்க தானே போயிருக்கீங்க? அந்த கோயிலுக்குள்ள கற்ப கிரகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கற்ப கிரகமே முதல்ல இருட்டாதான் இருக்கும். அது ஏன் இருட்டா இருக்குன்னா, அதை பார்க்க வர்ற மக்களுக்கு வெளிச்சத்தை காமிக்கணுங்கிறதுனால தான் அந்த கற்ப கிரகமே முதல்ல இருட்டா இருக்கும்.
சபாஷ்.
இப்படியெல்லாம் கொடுமை படுத்தின எங்கள் எங்கள் பாட்டியை கொடுமை படுத்தின எங்கள் அப்பன் என்னை விட்டு வைப்பார் ஐயா. எங்கள் வீட்டில் மூணு பேர், மூத்தண்ணன் இறந்து போயிட்டான், ரெண்டாவது அக்காவை கட்டி கொடுத்தாச்சு, நான் மட்டும்தான் படித்தேன். ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் உள்ளூர் வாத்தியார் சப்போர்ட்டில் படிச்சிட்டேன். ஹைஸ்கூல் ஆறாப்பில் சேர்ந்தேன். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை படிக்கவே கூடாதுன்னு அடம் பிடிச்சாங்க. நான் படிச்சு தான் தீர்வேன். நான் அழுது தெருவில் பிறண்டேன். ஊர்க்காரன் பூரான்னு சொல்லி படிக்கிறேன்னு சொல்கிற உள்ளேயே படிக்க விடாமல் சரியில்லை படிக்க போடுங்கன்னாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு படித்தேன். கடைசியில் பத்தாப்பு வந்து சேர்ந்தேன். இனிமேல் இந்த தாப்பன்ட்டு ஒரு காலம் முன்னேறிக்கிற முடியாது, நாட்டுக்கு சேவை செய்வோம் நந்தையா. நாட்டு நல பணித்திட்டத்தில் சேர்ந்தேன். ஊனமுற்றோர் மறுவாழ்வு மையத்துக்கு போனேன். அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பூரா தன்னம்பிக்கை ஏற்படுத்தினேன். மகளிர் சுய உதவிக்குழுக்கு போனேன். அரசாங்கோட திட்டங்களை பற்றி எடுத்து சொன்னேன். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனேன். கிராமத்தில் இருக்கக்கூடிய மரங்களை நட்டுங்க, விவசாயத்தை பெருக்குங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட நபர்களை போய் பார்த்தேன். ஒரு கிராமத்துக்கு போய், எம்மா எய்ட்ஸ் இப்படி இப்படி பரவுது, நீங்கள் எல்லாம் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பிடிச்ச பாணியில் கிராமத்து மக்களுக்கு எப்படி புரிய வைக்கணுங்கிற தன்மையை நான் யோசிச்சு பார்த்தேன். அப்போ நான் ஒரு பாட்டு படிப்பேன் எப்பயும் போல. ரத்தத்தின் வழியாக பரவிடும் கிருமிதான், சுத்தமில்லா ஊசி முனையில் உட்கார்ந்திடும் கிருமிதான். ரத்தத்தின் வழியாக பரவிடும் கிருமிதான், சுத்தமில்லா ஊசி முனையில் உட்கார்ந்திடும் கிருமிதான். உடலுறவு மூலமா உரசிடும் கிருமிதான், உடலுறவு மூலமா உரசிடும் கிருமிதான். தாய் கருவறையில் முப்பது சதம் இருக்கும் அந்த கிருமிதான். ஹெச்ஐவி வந்ததையும் பாருங்க, எய்ட்ஸை விரட்டிட எல்லோரும் பாருங்க.
ஹெச்ஐவிக்கும் வெள்ளை அணுவுக்கும் சண்டைங்க, இதில் ஹெச்ஐவி தான் ஜெயிக்குதுவார் உண்மைங்க. ஜெயிச்சதால வந்தது எய்ட்ஸுங்க, எய்ட்ஸை விரட்டிடணும் எல்லோரும் வாருங்க ஓன்னு சொல்லி படிச்சையா. போன வாரம் என்னுடைய இந்த சேவையெல்லாம் பார்த்து போன மாதம் நம்முடைய தமிழக அரசாங்கம் சிறந்த சமுதாய தொண்டர் விருது கொடுத்தாங்க. எனக்கு சிறந்த சமுதாய தொண்டர் விருது கொடுத்தாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இளைஞர்களே, எனக்கு கிடைச்ச தாய் தப்பனுக்கு மத்தியில் நான் இவ்வளவு சாதிச்சிருக்கேனே, உங்கள் அப்பா மாருங்களாம் நல்ல அப்பா மாரத்தான் இருக்கிறாங்க, உங்களை படிக்க வச்சிருக்காங்க. நீங்கள் படிக்கிற வயசில் போதைக்கு அடிமையாயிராதீங்க, பொண்ணுக்கு அடிமையாயிராதீங்க, பேராசைக்கு அடிமையாயிராதீங்க, சாதிக்க நினைங்க. எந்த தகப்பனாவது உங்க சாதிக்க வேண்டிய வயசுல தடங்களை வச்சானா அதெல்லாம் கவலைப்படாம தரணியில தடம் பதிக்கிறது கடந்தெடுங்க. இளைஞர்களே, இளைஞர்களே, சாதிக்க வேண்டிய வயதில் சபலத்திற்கு அடிமையாகி விடாதீர்கள். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்னையா, நீ நினைச்சால் அந்த சூரியன் உன் காலடியில் கிடப்பான், மறந்துடாதீங்க.
வாழ்த்துக்கள்.
ஐயா, அது ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனாரு. அது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய கடத்திட்டு போனார். அதே மாதிரி சினிமாவுல பாத்துக்கிட்டீங்கன்னா வில்ல வந்து கதாநாயகியை கடத்திட்டு போவாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆணை கடத்திட்டு போனதா பாத்திருக்கீங்களா?
சொல்லுங்க.
உண்மை சம்பவம்யா இது. உடன்குடி பக்கத்துல ரெண்டு பொண்ணுங்க ஒரு டிரைவரை மாறி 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 லவ் பண்ணாங்க. லவ் பண்ணி ஒருத்தி லவ் பண்ற மேட்டர் இன்னொருத்திக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சு உடனே அவ கொஞ்சம் வசதி படைச்சவ என்ன செஞ்சா, நேரா போனா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டு வில்லன்களுக்கு கொடுத்தா அந்த வில்லன் அந்த டிரைவரை கடத்திட்டு போயிட்டார். அந்த டிரைவரை கடத்திட்டு போய் அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டான். இங்க பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு என் புருஷனை காங்கல, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கையா, என் புருஷன் மீன் மினி பஸ் டிரைவர் அப்படிங்க. ஐயா, காதல் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே எடுத்துக்காட்டுக்கு யாரை சொல்றோம்? ஒன்னே ஷாஜஹான் மும்தாஜா சொல்லுவோம், லைலா மஜ்னுவை சொல்லுவோம், அம்பிகாவதி அமராவதியை சொல்லுவோம், தேவதாஸ் பார்வதியை சொல்லுவோம். அன்ன காதலுக்கு இன்னைக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்கும் போதெல்லாம் அன்னைக்கு காதலை மட்டுமே எடுத்துக்காட்டா சொல்ற நாம இன்னைக்கு காதலை ஏன் எடுத்துக்காட்டா சொல்ல மாட்டேங்கோம்? ஏன்னா இன்னைக்கு காதல்கள் ஒரு சில பேர் காதல்ங்கிற வார்த்தையில தப்பா போய்கிட்டு இருக்காங்க. ஐயா, படிக்க வைக்கிற தாய் தம்பி தங்கைய நம்பணும், படிக்க வச்ச தாய் தந்தையரை நம்பணும், தவிக்க வைக்கிற தாவாணியை நம்ப கூடாதியா. ஐயா, கல்யாணத்துக்கு வயசு கவர்மெண்ட் விதிச்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாகும், ஆண்களுக்கு இருபத்தோரு வயசு வரணும், அப்பந்தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு கவர்மெண்டே ஒரு வயசு நிர்ணயிச்சிருக்கு. அதே மாதிரி என்னைக்கு காதல் வரணும்னா ஒரு ஆண் மக்கள் ஒரு ஆண் மகனுக்கு இருபது வயசு, ஒரு பொண்ணுக்கு பதினெட்டு வயசு வரணும் அப்படின்னு என்னைக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்களோ அன்னைக்கு தான் நம்ம நாட்டுல கண்டதே காதல் கொண்டதே கோலம் நீ மாறாம நல்ல காதல்கள் சரித்திர புகழ் படைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
ஓகே. இந்த தமிழக மண்ணிலே மலைப்பை ஏற்படுத்தி தன்னுடைய சாதனைகளால் மக்களுக்கு இனிப்பை ஏற்படுத்தி தந்த, முகத்துக்கு தேவை கண், நாட்டுக்கு தேவை இதை போன்ற பெண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்த ஒரு பெண்ணை பற்றி இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மாநில அளவில் ஆறு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளி பதக்கம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாசிக்கில் நடந்த தேசிய அளவிலான போட்டியிலே மூணு தங்கப்பதக்கம். பாகிஸ்தானில் நடந்த தெற்காசிய போட்டியில் ரெண்டு தங்கப்பதக்கங்கள், மூன்று வெள்ளி பதக்கங்கள் வென்ற ஒரு பெண்ணை யார் என்று என்கிறீர்கள்? வெண்பா. பாட்டு எழுதினால் அந்த பாட்டிலே இருக்கும் என்பா. இங்கே மேடை ஏறி வருகிறார் அந்த இளம் பெண் வெண்பா. களிப்பா வெண்பா என்றால் அது தமிழுக்கு அழகு. இந்த பெண்பால் இந்த வெண்பா என்றால் இந்த மண்ணுக்கு அழகு. அப்படிப்பட்ட இந்த இளம் வீராங்கனையை இந்த தூத்துக்குடி மண்ணில்தான் இவர் பிறந்திருக்கின்றார், வளர்ந்திருக்கின்றார், தவழ்ந்திருக்கின்றார், சாதனை புரிந்திருக்கிறார் என்று சொல்லும் போது இந்த தூத்துக்குடி அரட்டை அரங்கத்தின் மூலம் உங்களுடைய கரத்தட்டலுக்கு மத்தியிலே அவருடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீச்சல் போட்டி, எதிர் நீச்சல் போட்டால் தான் வாழ்க்கையிலே வெல்ல முடியும், நீச்சல் அடித்தால் தான் வாழ்க்கையிலே வென்று காட்ட முடியும் என்று நின்று காட்டிய இந்த வீராங்கனைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.